அன்பிற்கினிய நண்பர்களுக்கு காலை வணக்கம். நண்பர்களே, இன்று margazhi திங்கள் 9வது நாள் திருப்பாவை பாடல் அமுதத்தின் 9வது பாசுரத்தை படிக்க இருக்கிறோம். இந்த உலகில் உள்ள இன்பங்கள் எல்லாம் நிலையானவை என்று எண்ணித்தான் உலக மக்கள் அதில் மூழ்கி இருக்கின்றார்கள். ஆனால் அவை நிலையானவை அல்ல. திருமால் மட்டுமே நிலையானவர். ஆதலால் இறைவனை போற்றி பாடி நிலையான இன்பத்தை பெற வாருங்கள் என்று இப்பாசுரம் நம்மை அழைக்கிறது. பாசுரம்: தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயிலணை மேல் கண்வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். பொருளுரை: பிரகாசமான நவரத்தினங்களால் கட்டப்பட்ட மாளிகையில் சுற்றிச் சூழ விளக்கெரிய நறுமண திரவியம் மணம் வீச அழகிய பஞ்சுமெத்தையில் உறங்கும் எங்கள் மாமன் மகளே, உன் வீட்டு மணிக்கதவை திறப்பாயாக. எங்கள் அன்பு மாமியே, அவளை நீ எழுப்பு. உன் மகளை எத்தனை நேரமாக நாங்கள் கூவி அழைக்கிறோம், அவள் பதிலே சொல்லவில்லையே. அவள் ஊமையா, செவிடா, சோம்பலா அவளை ஆட்கொண்டு விட்டதா? அல்லது எழ முடியாதபடி ஏதாவது மந்திரத்தில் சிக்கிவிட்டாளா? உடனே எழச்சொல். எங்களுடன் இணைந்து மாயங்கள் செய்பவன் மாதவத்துக்கு சொந்தக்காரன், வைகுண்டத்துக்கு அதிபதி என்றெல்லாம் அந்த நாராயணனின் திருநாமங்களை சொல்லச் சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார்கள். விளக்கம் என்னவென்றால், உலக மக்கள் மாட மாளிகை பஞ்சுமெத்தை என சொகுசு வாழ்க்கையில் சிக்கி சோம்பலில் கட்டுண்டு கிடக்கின்றார்கள். இதிலிருந்து அவர்களை மீட்டு பகவானின் இருப்பிடமான வைகுண்டமே நிலையானது என்பதை அறிவுறுத்த வேண்டும். அந்த வைகுண்டத்தை அடைய பகவானின் திருநாமங்களை சொல்ல வேண்டும். உறங்குபவள் பெரும் பாகவதி என்பதால் ஆண்டாள் அவளது தூங்கும் நிலையை கூட கண் வளரும் என்று பெருமையாக குறிப்பிடுகிறாள். அமைதியான யோக துயில் அது. தூமணி மாடமும் சுற்றும் விளக்கும் தூபமும் துயிலணையும் ஒரு செல்வச் சூழலை சொல்கிறது அல்லவா? அத்தகைய செல்வமே எது சத்தியம் நிலையானது என்பதை மறந்துவிடச் செய்கிறது. அந்த நிலையைத்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ என்று ஆண்டாள் நயம்பட பாடுகிறாள். தூமணி மாடத்து என்று தொடங்கும் இந்த பாசுரம் போலவே நம்மாழ்வார் அருளிய 10 தொலைவில்லி மங்கள அதாவது அது ஒரு வைணவ திவ்ய பிரதேசம். அந்த பாசுரங்களில் முதல் பாசுரம் துவளில் மாமணி மாடமோங்கு என்று தொடங்குவதை குறிப்பிட வேண்டும். அந்த பத்தும் தொலைவில்லி மங்கள பெருமானிடம் மையல் கொண்ட பராங்குச நாயகியை பற்றிய திருப்பாசுரங்கள். இவை இரண்டையும் ஒப்பு நோக்கினால் வைணவ ஆச்சாரியர் விளக்கி சொன்ன அருமையான வியாக்கியானங்கள் நாம் கண்டுவரலாம். பரமனானவன் தேவர்கள் தன் திருவடியில் சமர்ப்பித்த ரத்தினங்களில் கசடானவற்றை தூய்மைப்படுத்தி துவளில் மாமணிகளாக தான் வைத்துக் கொள்வானாம். தூய்மையால் பிரகாசிக்கின்ற ரத்தினங்கள் ஆண்டாள் குறிப்பிடும் இந்த பாகவதியின் தூமணி மாடத்தை அலங்கரித்தனவாம். நாயகி பாவம், அதாவது கண்ணனின் பரிபூர்ண அன்புக்கு அருளுக்கு பாத்திரமான உணர்வு இங்கு அழகாக வெளிப்படுகிறது பாருங்கள். உறங்கும் பாகவதியின் தாயாரை துணைக்கு அழைப்பதால் மாமீர் அவளை எழுப்பீரோ என்று கூப்பிடும்போது பகவதியின் தொடர்பு ஆச்சாரிய ஆசைகளும் அவசியம் என்பதை வலியுறுத்துகிறது. இந்த நாயகி பாவம் சில நேரங்களில் செல்ல கோபத்தையும் ஏற்படுத்தும் என்பதற்குத்தான் திருமங்கையாழ்வாரே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறார். ஒரு சமயம் பரமனை சந்திக்கும் மிகுந்த எதிர்பார்ப்புடன் கலியனார் திருநின்றவூர் பெருமாளை தரிசிக்கச் சென்றபோது கோயில் பட்டர் சன்னதியின் திரையை மூடிவிட்டார். ஆழ்வாருக்கு வந்ததே கோபம். திருநின்ற ஊரில் நீரே வாழ்ந்து போம் என்று சொல்லிவிட்டு போய்விட்டாராம். நான்கு வகை புருஷார்த்தங்களில், அதாவது தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம், இதில் மோட்சமே உயரியது ஆக இருப்பினும் ஒரு சமயம் ராமானுஜரிடம் நான்கில் எது உண்மையான புருஷார்த்தம் என்று கேள்வி கேட்டபோது கடை சந்நியாசியான அவர் கூறிய பதில் ஆச்சரியப்படுத்துகிறது. அதாவது உடையவர் சொல்கிறார், அந்த காமம் எல்லாம் கண்ணனுக்கே, கண்ணன் மேலான காமமே பேரன்பு என்று பொருள் சொல்கிறார். அதுதான் உண்மையான புருஷார்த்தம் என்றாராம். துயிலில் இருக்கும் அந்த பாகவதையை எழுப்ப அவள் தாயாரை துணைக்கழைத்தும் அவளை சிறிது கடிந்து பேசியும் அவள் காதில் எதுவும் விழாத காரணத்தினாலே kodhai நாச்சியார் பரமனின் திருநாமங்களை சொன்னாலாவது எழுந்திருப்பாளோ என்று எண்ணித்தான் மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்று பாடுவதாக கொள்வதிலும் ஒரு நயம் இருக்கிறது அல்லவா? அப்பாகவதையும் துயில் விட்டு எழுந்தாள் என்று சொல்லவும் வேண்டுமா? மாமாயனின் மாயத்தை யாரால் தான் புரிந்து கொள்ள முடியும்? நம்மாழ்வாரே சொல்கிறார், அமைவுடை நாரணன் மாயை அறிவார் யாரே என்று அருளியிருக்கிறார். வராக அவதாரத்தின் போது பெருங்கடலானது பரமனின் கணுக்காலை மட்டுமே நனைத்ததாம். கிருஷ்ணாவதாரத்திலோ யசோதாவால் கண்ணனை கையளவு நீரிலே குளிப்பாட்ட முடிந்ததாம். அவனது மாயை அத்தகையதாம். மாமேகம் சரணம் விரஜ என்று எல்லோரையும் தன் திருவடிகளை பணியச் சொன்ன கண்ணபிரானே யசோதை தன்னை குளிப்பாட்டும் போது அவளது இரு கால்களையும் இறுக பற்றி கொள்வானாம்.
மாமாயன் நாமம் பலவும் நவின்றேலோ என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். அதாவது மாமாயன், மாதவன், வைகுந்தன் என்று மூன்று நாமங்களை அனுஷ்டிப்பது அவனது பல, அதாவது 1000 திருநாமங்களை பாடுவதற்கு நிகரானது என்ற செய்தியை ஆண்டாள் நமக்கு இங்கே அருளுகிறாள். அவன் மாமாயன் ஆயர்பாடியில் கண்ணனாக இருந்தாலும் திருமகளின் கணவனான திருப்பாற்கடல் மாதவனும் அவனே, பரமபதத்தில் வீற்றிருக்கும் வைகுந்தனும் அவனே. ஆக பூரண சரணாகதியை கைக்கொண்டு நாம் அடைய வேண்டிய இடம் அந்த வைகுந்தமே. அதனால்தான் வைகுந்தனை கடைசியாக வைத்தாள் போலும் ஆண்டாள். இந்த பாசுரத்தின் சிறப்பை சொன்னோம் என்றால் உள்ளார்த்தத்தில் ஆச்சாரியனை கொண்டாடுவதாகவே இது கருதப்படுகிறது. எட்டாவது பாசுரத்தில், முந்தைய பாசுரத்தில் ஆண்டாளும் அவளது தோழிகளும் துயிலெழுப்பிய பெண் கண்ணனுக்கு உகந்தவள் மட்டுமே. ஆனால் இப்பொழுது இந்த ஒன்பதாவது பாசுரத்தில் எழுப்பப்படும் பெண் இருக்கிறாளே, அவள் ஞானம் மிக்கவளாம். உறங்கும் பெண்ணின் சிறப்பு கருதியே ஆண்டாள் கூட அவளை மாமான் மகளே என்று சொந்தம் கொண்டாடுகிறாள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதோடு மாமன் என்பவர் சதாச்சாரியன், அதாவது தாய் தந்தையரை விட உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பவராகிறார். அவரது மகள் எனும்போது உறங்கும் அந்த பெண் ஆச்சாரியனின் அந்தரங்க சீடராகிறார். மாமான் மகளே என்று அழைத்ததற்கு திருவாய்ப்பாடியில் ஒரு நெருங்கிய உறவு தனக்கு வேண்டும் என்று ஆண்டாள் கருதுகிறாளோ என்னவோ, இது அப்படிப்பட்ட ஒரு சுவையான காரணத்தையும் சொல்லுவார்கள். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணைமையில் கண் வளரும். இதைவிட அருமையாக ஒருவர் உறங்குவதை பற்றி கவிநயத்துடன் கோதை நாச்சியாரை தவிர சொல்ல முடியுமா? பகவத் அனுபவத்தில் திளைத்த ஞானமிக்க ஒருத்தியின் துயில் கூட கொண்டாடப்பட வேண்டிய செய்தியாகி விடுகிறது என்று நினைத்தால் போலிருக்கும் ஆண்டாள். ஆண்டாளுக்கு அப்பெண் ஏன் இப்படி ஒரு உறக்கத்தில் ஆழ்ந்து இருக்கிறாள் என்று புரியவே இல்லை. கண்ணனிடத்தில் அனைத்து கவலைகளையும் ஒப்படைத்து விட்டதால் ஒருவேளை நிச்சிந்தையாக அவளால் உறங்க முடிகிறது போல. அதுபோலவே உறங்கும் பெண்ணின் தாயிடம் சொல்லியும் அப்பெண் எழுந்திராததால் ஆண்டாள் மிதமான கோபத்துடன், உன் மகள்தான் ஊமையோ அன்று செவிடோ அனந்தலோ என்கிறாள். உடனே உறங்குபவளின் பகவத் விஷய ஞானமும் அவள் பக்தியும் நினைவுக்கு வந்துவிடவே சற்றென்று ஆண்டாள் நாக்கை கடித்து கொண்டு ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ என்ற ஐயத்தின் பலனை, அதாவது பெனிஃபிட் ஆஃப் டவுட்டை அந்த பெண்ணுக்கே தந்து விடுகிறாள். ஏமம் என்ற சொல்லுக்கு பல அர்த்தங்கள் உண்டு. இரவு, இன்பம், உன்மத்தம், கலக்கம், களிப்பு, காவல், சேமம், திரைச்சீலை, புதையல், பொன், மயக்கம், விபூதி என்று எத்தனையோ பொருள்கள் உள்ளனவா. இனி பாசுரத்தின் உள்ளுரையை பார்ப்போம். என்ன சொல்ல வருகிறது தெரியுமா?
தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய. தூமணி மாடம் என்பது அழிவில்லாத ஞானத்தை உள்ளடக்கிய நான் மறையை வேதத்தை குறிப்பில் சொல்கிறது. சுற்றும் என்பது வேதத்தின் 6 அங்கங்களை சிக்ஷை, கண்டம், நிருத்தம், வியாகரணம், கல்பம், ஜோதிஷத்தை குறிக்கிறது. விளக்கு என்பது வேதாச்சாரத்தை புரிந்து கொள்ள உதவும் ஸ்மிருதி, புராண உபநிடதங்கள் சார்ந்த ஞானத்தை உள்ளார்த்தமாக கொண்டிருக்கிறது. இப்போது உறங்குபவளின் ஞானச் சூழல் புரிகிறது அல்லவா? ஞான தீபமாகிய விளக்கு என்ற பதத்தை ஆழ்வார் பாசுரங்களில் பல இடங்களில் காணலாம். ஞானச் சுடர் விளக்கு ஏற்றினேன், உய்த்துணர்வு என்னும் ஒளிபோல் விளக்கேற்றி என்றும், மிக்கானை மறையை விரிந்த விளக்கை என்று சொல்வதிலும் நாம் உணரலாம். அடுத்தது தூபம் கமழ என்ற துயிலணை மேல் கண் வளரும் என்றும் சொல்லும்போது தூபம் கமழ என்பது ஞானம், அனுஷ்டானம் மற்றும் வைராகியம் என்ற விஷயங்களை, அதாவது தூபம் கமழ என்பது ஞானம், அனுஷ்டானம் மற்றும் வைராக்கியம் என்ற 3 விஷயங்களை குறிப்பில் உணர்த்துவதாக அபிநவ தேசிகன் கூறுவார். துயில் அணைமேல் கண் வளரும் என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், அதாவது அந்த பெண்ணின் பகவத் ஞான தன்மையை குறிக்கிறது. மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திறவா என்பதற்கு எளிதில் உணர இயலாத பகவத் விஷயங்களை உபதேசிக்குமாறு சீடன் ஆச்சாரியனை உள்ள தூய்மையுடன் வேண்டுகிறார் என்பது உட்பொருள். அதாவது ஆச்சாரியன் ஒருவரே நமது புலன்சார் தமோகுணங்கள் மற்றும் வினைப்பயன்கள் என்ற கதவின் தாளை விளக்கி மோட்ச சித்திக்கு வேண்டிய ஞானத்தை அருள வல்லவர் என்றும் கொள்ளலாம். அடுத்தது மாமீர் அவளை எழுப்பீரோ, உன் மகள்தான் ஊமையோ அன்று செவிடோ அனந்தலோ. பகவத் சேவைக்கு வேண்டி அவ்வடியவளை எழுப்ப வைணவ ஆச்சாரியர்களிடம் மாமீர், அதாவது வைணவ ஆச்சாரியர்கள் மாமீர் என்று சொல்லி வேண்டுகோள் வழங்குகிறார், வைக்கப்படுகிறது. பகவத் ஞானத்தால் உண்டான தன்னொளி மித நிலையானது, அதாவது சென்ஸ் ஆஃப் என்லைட்டன்மெண்ட், ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ என்பதன் உள்ளர்த்தமாகிறது. ஏம பெருந்துயில் மந்திர பட்டாளோ என்று அஷ்டாட்சர மந்திரத்தின் ஆதிக்கமே இந்த ஏம பெருந்துயிலுக்கு காரணமாம். சூடிக் கொடுத்த நாச்சியாரின் தந்தை பெரியாழ்வார் பாசுர வரிகளில் வரும் மயக்க நிலையை ஒத்தது இது. பெய்யுமா முகில்போல் வண்ணா உந்தன் பேச்சும் செய்கையும் எங்களை மையலேற்றி மயக்க உன்முகம் மாய மந்திரந்தான் கொலோ என்பதை நாம் ஒப்பிடலாம். மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமும் பலவும் நவின்று ஏலேலோர் எம்பாவா என்று ஆச்சாரியனை அடைந்து உபதேசம் பெற்று பேரின்பம் தரும் பகவத் அனுபவத்தில் திளைப்போம் என்பது எளிமையான உட்பொருளாம். இது தவிர இவ்வாக்கியத்திற்கு பல உள்ளுரைகள் இருக்கின்றன. மாமாயன் என்று நீர்மையையும், மாதவன் என்பது திருமகளின் நாயகன் என்பதையும், வைகுந்தன் என்பது பரத்துவத்தையும் குறிக்கின்றன. இதில் கவனிக்கப்பட வேண்டிய முக்கிய சங்கதி என்னவென்றால், பெரிய பிராட்டியின் சம்பந்தத்தினாலேயே நீர்மையும் பரத்துவமும் பகவானுக்கே சித்திக்கும் என்பதை கோதை நாச்சியார் சொல்கிறார். மாதவன் என்பதை நடுவன், மாமாயன், வைகுந்தன் என்ற பதங்களுக்கிடையில் மிக அழகாக நிலைநாட்டி விடுகிறார். மாமாயன் என்ற பதத்தை பல வகையாக அர்த்தப்படுத்திக் கொள்ளலாம். மாமாயன் என்றால் மா ஆயன், ஆயர்குலத்தின் பெரியவன், சிறந்தவன் மாமாயன். மா ஆயன் திருமகள் தொடர்பு உடைய ஆயர் குலத்தவன். இங்கு மா என்பது திருமகளை குறிக்கின்றது. மாலோலன் மாதவன் போல மாமாயன் என்பதும் மா பிளஸ் ஆயன் is equal to இல்லை ஆயன். இவன் மகாவிஷ்ணு தர்மத்தை நிலைநாட்டவே ஆயர் குலத்தில் கோபாலனாக அவதரித்தவன் என்றும் கொள்ளலாம். மாமாயன் பற்றி எப்படி மாய்ந்து மாய்ந்து சொல்ல வேண்டியிருக்கிறது பாருங்கள். இந்த பாசுரத்திலே நமக்கு கிடைத்த அற்புதமான விஷயங்களை அதே போட்டு பார்க்கையிலே ஆண்டாள் எந்த காலத்திற்கும் தமிழை மட்டுமல்ல அந்த வேத விஷயங்களையும் எவ்வளவு தத்ரூபமாக எளிமையாக புரிந்து கொள்ளும்படி நமக்கு அருளியிருக்கிறாள் என்பதை எண்ணி எண்ணி வியக்கிறோம் என்று கூறி அடுத்த பாசுரத்தில் உங்களை சந்திக்கிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.